Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியில் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆண்டுடைய சமத்தில் ஏசாயாவின் புத்தகம் 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. வசனத்தை தேடி வாசிங்க. ஒரு வசனம் இருந்தால் அது கரெக்டாக ஜோடியாக அதுக்கு மேட்சிங்காக சில காரியம் இருக்கத்தான் செய்யும். வேதத்தை வாசிங்க, ஒன்றும் ஜோடி இல்லாமல் இருக்காது. அதுக்கு சரியானபடி ஆண்டவர் வச்சிருக்கிறார். பிரச்சனைக்கு முடிவு இருக்குது. அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர் முடிவை கொடுக்கும்படி சில ஜோடியான வார்த்தைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால் ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் தேடி வாசிங்க. வசனத்தை நல்லா தேடி வாசித்து வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கை வாழ நீங்கள் அர்ப்பணிங்க. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். அதை விட்டு நீங்கள் வசனத்தை தேடி வாசிக்காமல் ஏதோ ஒரு வசனத்தை பிடிச்சிட்டு இதுதான் ஆண்டவர் பேசுறார், இதுதான் அவ்வளோதான், இப்படி தான், இது இப்படி இருக்குது, இப்படி தான் நடக்கணும், அப்படி கிடையாதுங்க. வசனத்தை தேடி வாசிங்க. இதுக்கு என்ன வார்த்தை, இதுக்கு என்ன அர்த்தம், இது எங்கே இருக்குது, இது என்ன நடக்குது, இது ஏன் அதை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கார், ஒவ்வொன்றும் தேடி வாசிக்க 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 உங்கள் வாழ்க்கையில் விடுதலை நீங்கள் பார்ப்பீங்க. பெரிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைக்கு முடிவை கர்த்தர் தருவார். ஆகையினால் தேடி வாசிங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் நாங்கள் தேடி வாசித்து விடுதலை பெற்றுக்கொள்ள ஜோடான வார்த்தைகளை நாங்கள் அறிந்து ஆராய்ந்து அதை உட்கொள்ள கர்த்தர் எங்களை கிருபை தாரும். சாந்தா ரபாலா தியாந்தா ரபா ரகாலாமா சியாந்தர தேடி வாசித்து நாங்கள் பலனடைய கர்த்தருக்குள்ள கட்டப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்த முடி மறை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேடி வாசிங்க, பெரிய காரியம் நடக்கும். ஆமென்.